Hello friends, Siragadikka Aasai upcoming எபிசோட்டுக்காக அதிரடியான எமோஷனல் ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி மூணு டு இருபத்தி எட்டு ஜூன் போட்டிருக்காங்க. லாஸ்ட் எபிசோட்டில் நம்ம பார்த்த குட்டி ப்ரொமோவை தான் இன்றைக்கான ப்ரொமோவாக கொடுத்துருக்காங்க. நமக்கெல்லாம் தெரியும், இப்போ மீனா வந்து அருண் போலீஸுக்கும் சீதாவுக்கும் ரகசியமாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்கன்னு. அதே நேரத்தில் யதார்த்தமாக பார்த்தா நம்ம முத்துவும் அவங்க ஃப்ரெண்டோட தம்பி இருக்காப்புல முருக்ஸ், அவங்களுக்கும், அதாவது ரோஹிணியோட அவங்க ஃப்ரெண்ட் இருக்காங்களா வித்யா, அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாரு. அவரும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு தான் வராரு அப்படிங்கிறது நமக்கு லாஸ்ட் எபிசோட்டில் பார்த்த ப்ரொமோலேயே தெரியும்னு வச்சிங்களேன். ஆக மொத்தத்தில் அந்த கல்யாணம் நல்லபடியாக இங்கே நடக்குது. சாட்சி கையெழுத்து வந்து மீனாவே போடுறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த முருக்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து முத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் நான் ஆஃபீஸ் வந்துட்டேனே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி அந்த முருகன் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் முத்துவும் பார்த்தா ஆஃபீஸ் வந்துடுறாரு. இங்கே மீனா நல்லபடியாக கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோலாம் எடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெளியில் வராங்க. கரெக்டாக முத்துவும் உள்ளே வந்துடுறாரு. இப்போ ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா சந்திச்சுக்கிறாங்க. இப்போ மீனா நீ என்ன இங்கே பண்ணுறேன்னு முத்து கேட்க போகிறாரு. முத்துக்கிட்ட மீனா என்ன பதில் சொல்ல போகிறாங்கிறது தான் அடுத்து செம பெரிய ட்விஸ்ட்டு. ஏன்னா இப்போ மாலையும் கழுத்துமா அந்த பக்கத்து அருண் போலீஸையும் சீதாவையும் முத்து பார்த்துருவாரு. இவங்களுக்கு பின்னாடி தான் நடந்து வராங்க. அதனால் அடுத்து செமையாக ஸ்டோரியில் ட்விஸ்ட்டு நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.